ஏகாதசி திதி. இந்த திதி பொதுவாகவே ஏகாதசிங்கிறது பெருமாளை குறிக்கிற ஒரு திதி. அப்போது பெருமாள் வந்து அதை சொல்கிறாங்க இல்லையா, வைகுண்ட ஏகாதசின்னு. அப்போது அது பெருமாளுடைய திதியாக கருதப்படுகிறது. இந்த திதியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே எதுக்கும் பேராசைப்படுபவர்களாகவே இருப்பார்கள். லாப நோக்கத்திலேயே இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு வாழணும்னா நல்லா வாழணும், பேராசையோடு வாழணும், நல்ல நீண்ட காலம் வாழணும், ஆயுள் அதிகமாக இருக்கணும், இப்படியெல்லாம் இவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படும். அப்போது இந்த திதியில் பிறந்தவங்க வந்து அந்த அந்த ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, மற்ற விஷயத்துலையும் சரி, இவங்களா ஒரு பாட்டி வைத்தியம் மாதிரி ஏதாவது இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உடல் நலத்தை குறித்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு மருத்துவ முறைகளை அவங்களே கையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. மருத்துவ மருத்துவர்கிட்ட போகிறாங்களோ இல்லையோ, பாட்டி வைத்தியம் மாதிரி வீட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து எப்பவுமே அந்த உடல் கவ உடல் விஷயங்களில், ஆரோக்கிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துகிறவங்களா இருப்பாங்க. இந்த திதியில் பிறக்கிறவங்க பெரும்பாலும் பொருளாதாரத்துக்கு ரொம்ப ஏங்குவாங்க. ஏன்னா பணம் பணம் பணம்னு. ஆனால் இவங்களுக்கு வந்து எப்படியும் கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி கடன் ஏற்படும். அதை அடைக்கிறதுக்கு போராடுவாங்க. இவங்களுக்கு மேக்சிமம் நிறைய ஏகாதசியில் பிறந்தவங்களுக்கு கடன் அடையிறதே கஷ்டமாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஆயுள் வரைக்கும் கடன் ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு யாராவது ஒரு பெரிய மனிதர்கள், பெரிய செல்வந்தர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள் இவர்களுக்கு வந்து உதவுறதுக்கு முன் வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே இந்த ஏகாதசி திதியில் இருக்கிறவங்க வந்து அந்த பெரிய சர்க்கிள்லேயே ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்னா நான் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், பெரிய சர்க்கிள்களில் ட்ராவல் பண்ணுறவங்க தான் இந்த பண ஆசையும் ப பண தேவைகளும் அதிகமாக இருக்கும். அப்புறம் அகலக்கால் வைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம்னா அதில் வந்து எதையுமே சிறுசாக திங்க் பண்ணுறதில்ல, பெருசாக திங்க் பண்ணி அதில் போய் லாக் ஆகிறது. அந்த மாதிரி ஆகிறதுனால தான் அவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள், கமிட்மெண்ட்டு நிறைய இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். அப்புறம் வந்து இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க வந்து உணவு பிரியர்களாக இருப்பாங்க. அதாவது உணவு வந்து இப்படி சாப்பிட்ணும் அப்படி சாப்பிட்ணுன்னு டிசைன் டிசைனாக சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. இவங்க சாப்பிட்ற பொருள்களும் கூட பார்த்திங்கன்னா எல்லாமே மெடிக்கலாக, அதாவது மருத்துவத்துறையை சார்ந்த மாதிரியே இருக்கும். அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா, இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க எல்லாருமே கற்பனை உலகத்தில் வாழ்கிறவங்க. எந்த ஒரு காரியமும் நடந்திருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு முட்டை கிடச்சி அது எப்படியாவது குஞ்சு பொரித்து அது கோழியாகி அந்த கோழியில் வச்சு நிறைய கோழியை வளர்த்து அதில் பண்ணையை வச்சு அதை பெரிய இதில் பெரிய ஒரு செட்டு போட்டு அப்படி வளர்க்கணும்னு எல்லாமே கற்பனை தான். ஆனால் ஒரு மொட்டை கிடைக்கணுமே, அது வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஆரம்ப ஒரு தொடக்கம் கிடைக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். தொடக்கம் கிடைச்சிருச்சுன்னா இவங்க வந்து அந்த பேராசையை வந்து ஜெயிக்கிறமா, பேராசையிலிருந்து மீளுவாங்க. தொடக்கம் கிடைச்சதுன்னா அந்த பேராசை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் கிடைக்காத வரைக்கும் கற்பனையிலேயே இவங்களுடைய விற்பனைகள் நடந்துகிட்ருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த இதில் பிறந்த இந்த திதியில் பிறந்த கல்வி கற்கிற மாணவர்களும் சரி, டிகிரி வரைக்கும் போகிற மாணவர்களும் சரி, இவங்கெல்லாம் வந்து அதாவது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புல தான் இருப்பாங்க. நம்ம வந்து இப்படி மார்க் வாங்கிடுவோம், அப்படி ஜெயிச்சிருவோம், இப்படி வந்து நம்ம நமக்கு ரேங்க் கிடைக்கும், இந்த ஃபஸ்ட் ரேங்க் வந்துடுவோம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு கற்பனையாகவே தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கரெக்டான ஜாதக அமைப்பு சுய ஜாதகத்தில் கல்விஸ்தானம் வித்யாஸ்தானம் அமைஞ்சதுன்னா இவங்க இந்த திதி திதியில் பிறந்தவங்கெல்லாம் நல்ல இப்போ கல்வி, நல்ல ஒரு டிகிரி, நல்ல ஒரு உத்தியோகம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே வந்து இதில் இருக்கிற அதாவது வந்து உத்தியோகஸ்தர்கள் வந்து சம்பள உயர்வுக்காக அடிக்கடி அடிக்கடி மேலதிகாரிகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இன்னும் சம்பளம் பத்தலை, சம்பளம் பத்தலை, எது இருந்தாலும் பத்தலைங்கிறது தான் இந்த ஏகாதசி திதி. ஏன் பத்தலைன்னு சொல்லி அவங்க நினைக்க மாட்டாங்க. இருக்கிறத வச்சு வாழ்வோன்ற அந்த அந்த சமநிலைக்கு வரமாட்டாங்க. இவங்களுக்கு அந்த அதுதான் சொல்கிறேன், அந்த ஏதாவது ஒன்று இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற அந்த எண்ணத்தினால இவங்களுக்கு அந்த தொழில் திருப்தியோ இல்லை பண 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 ரீதியான திருப்தியோ இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ரெண்டாவது வந்து சீக்கிரம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற வாய்ப்பை இவங்க அடிக்கடி இழப்பாங்க. ஒரு திருப்தி அடைகிற வாய்ப்பை அடி அடிக்கடி இழப்பாங்க. அப்புறம் வந்து இவங்க இதில் இருக்கிற தொழிலதிபர்கள், தொழில் ச செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பிளான் பெருசாக இருக்கும். ஆனால் செயல்பாடு வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. வரும், ஆனால் அது வந்தது கூட அவங்களுக்கு போதலைன்ற ஒரு மனநிலை தான். வியாபாரம் ஒரு ஒரு மாதத்துக்கு பத்து லட்சத்துக்கு நடக்குதுன்னா அது வந்து ஒரு கோடிக்கு நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ அது நடக்காத போது அதில் ஒரு அதிருப்தி ஏற்படுவாங்க. பொதுவாக ஏகாதசியில் பிறந்தவங்க சீக்கிரம் திருப்தி அடையிறது கஷ்டம். அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு உத்தியோகத்தை உத்தியோகஸ்தர்கள், அந்த உத்தியோகஸ்தர்கள், தொழிலதிபர்கள், அடுத்து வந்து வியாபாரிகள். இதில் வியாபாரிகள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு கணக்கு போட்டாங்கன்னா இத்தனை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வைப்பாங்க. பட் அந்த கணக்கு வந்து கணக்குக்கு மேலே வந்தால் கூட இன்னும் அடடா இது வந்து ஒரு லட்சம் தானே வந்திருக்கு, ஒரு ரெண்டு லட்சம் வந்தால் என்ன அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பெரும்பாலும் இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு பெருமாள் பக்தர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பெருமாளை கும்பிட்டாலும் இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு மோட்சம் இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது, நல்ல ஒரு வாழ்க்கை தரம் இருக்குது. அதுக்கு அந்த சனிக்கிழமையான அந்த இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு போய் பெருமாளுக்கு இவங்க துளசியெல்லாம் சாத்தி இவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க வந்து நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையும், அது உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், அதில் எல்லாத்துலேயும் இவங்க முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு பிரயாணங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். பிரயாணங்கள் ரொம்ப பிடிக்கும். அதாவது ரொம்ப லாங்கில் போகிறது, மலைகளை சுற்றி பார்க்குறது, மலை ஸ்தலங்களுக்கு இல்லை காடு வனாந்தரங்களுக்கு போய் அதை பார்க்குறது, அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு பிரயாணங்களாக இருக்கும். சுற்றுலாக்கள் போகிறது அதெல்லாம் ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். இவங்களுக்கு என்னென்னா மெயினாக தண்ணி தான் ஒத்துக்காது. அதாவது வாட்டரில் ட்ராவல் பண்ணுறது, வாட்டர் சார்ந்து போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது, இல்லை பயம், அது அதில் இறங்க மாட்டாங்க. இப்போ ஜி பீச்சுக்கு போனால் கூட அந்த கடல் தக்க அந்த எல்லை வரைக்கும், அந்த இது வரைக்கும் போவாங்க, அந்த கரையை வரைக்கும். அதுக்கப்புறம் உள்ளே இறங்குனா இறங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் எப்போவுமே எச்சரிக்கை சுபாவம் அதிகம். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தை பற்றி எச்சரிக்கை, இந்த மாதிரியான விஷயங்களில் எச்சரிக்கை அதெல்லாம் ஏற்படும். அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வந்து சட்டுன்னு அமையாது. அதாவது இவங்க பெரும்பாலும் நிறைய ஏகாதசியில் பிறந்தவங்க நடந்தே லைஃப்பை கழிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு வாகன யோகமெல்லாம் கொஞ்சம் சீ லேட்டாக தான் கிடைக்கும். வீடு, வாகனம், சுகம், தாய் அமைப்பு கூட, அம்மா அமைப்பு கூட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அம்மா வந்து அம்மாவோடைய நீண்ட காலம் இல்லாமல் இருக்கிறதும், அதாவது இல்லை அம்மா சிறு வயதிலே தவறுறதும் இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த ஏகாதசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல நகை பைத்தியம். நகை வந்து அப்படியே எவ்வளோ நகை சேர்க்கணும், இது சேர்க்கணும், இது சேர்க்கணும், இந்த நகை போடணும், அந்த நகை போடணும். அது பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் பணம். அது இது எல்லாமே ஒரு ஒரு அது ஒரு அதோட எக்ஸ்ட்ரீமை பார்க்கணுங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்குற மாதிரி தான் இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க. ரெண்டாவது வந்து இவங்களுக்கு வந்து மெயினாக வந்து குழந்தை பாக்கியங்கள் கொஞ்சம் தாமதமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த திதியில் இப்போ இந்த திதி வந்து உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்ததிகளை உருவாக்குறதுல இவங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படும். அதாவது மெது சந்ததினா அது ஆண் சந்ததிகள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இதே திதியில் பெண் குழந்தைகள் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல இது இருக்கும், அதாவது முன்னேற்றங்கள் பயங்கரமாக இருக்கும். ஏகாதசியில் பிறந்தவங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்தாங்கன்னா அவங்க அந்த குழந்தைகளே இவங்களுக்கு யோகத்தை செய்வாங்க. அதே மாதிரி இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க வந்து லக்கு அப்படிங்கிறத ரொம்ப நம்புவாங்க. அதிர்ஷ்டம், இப்போ லாட்ரி டிக்கெட்டு, இல்லை ஷேர் மார்க்கெட்டு, இது இந்த மாதிரியான விஷயங்களில் லக்கு இருக்கும் அப்படின்னே நினச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்க சுயஜாதகத்தில் வல அதிர்ஷ்டஸ்தானம் அஞ்சாம் இடம் வலிமையாக இருந்தால் அது அவங்க நினச்ச மாதிரி அதிர்ஷ்டத்தை அடைவாங்க. இல்லைன்னா அந்த அதிர்ஷ்ட குறைவாக வச்சுட்டு நம்ம நம்மளா நம்ம ஒரு அதிர்ஷ்ட கட்டப்பா, நம்ம வந்து நமக்கு அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமெல்லாம் இல்லை அப்படின்னு புலம்ப செய்வாங்க. இப்படி ரெண்டுமே அந்த ஏகாதசிக்காரங்களுக்கு இருக்குது. அதாவது சுயஜாதகத்தில் தனஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுத்தால் தான் இந்த ஏகாதசியில் பிறந்தவங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தையே தனக்குத்தானே அமைச்சுக்கிற யோகம் ஏற்படும். பெரும்பாலும் இவங்க மற்றவங்களை நம்பியே வாழ்கிறவங்க, தான் சுயத்தை நம்ப மாட்டாங்க. அப்புறம் வந்து என்னென்னா அவங்ககிட்ட எப்போ நீங்கள் கேட்டிங்கனாலும் பணமே இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு எப் இருக்கும், ஆனால் அவங்க வாயில் வர்றது இல்லைன்னு தான் வரும். ஸோ இந்த அமைப்பு பிறக்கிறதுனால இவங்களுக்கு அதாவது அதான் சொல்கிறேனே, எதை செஞ்சாலும் அதில் சாட்டிஸ்ஃபைடு இல்லாத ஒரு மனநிலை இவங்களுக்கு நான் நேச்சுரலாகவே இருக்கும். பட் ஆனால் இதில் பிறந்தவங்க வந்து ஜாதகங்களில் வலிமையாக இருந்ததுன்னா அதில் அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. அது தொழிலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், உத்தியோகமாகட்டும், கல்வியாகட்டும், செல்வமாகட்டும், எல்லாமே வந்து அந்த அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு எல்லாமே வேலை செய்யும். ஆனால் இது வந்து ஏகாதசி தேதியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக ஜாதக நம்பிக்கையும் இருக்கும். இந்த ஜாதகத்தில் எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு அதிகமாக ஜாதகத்தை பார்க்குறதும் இவங்களுக்கு ஒரு பழக்கமாகவே இருக்கும். அடுத்து ஏகாதசியில் பிறந்தவங்க வந்து நோய் நொடி அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் சளி பிடிக்கிறது, அப்புறம் வந்து ஈஸ்னோஃபீலியா அந்த மாதிரியானது, அப்புறம் வந்து சிலருக்கெல்லாம் ரொம்ப மோ ஆறாம் இடம் எட்டாம் இடம்லாம் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா, அதாவது மறைமுகமான நோய்கள், அதாவது கேன்சர் அந்த மாதிரியான விஷயங்கள், பிளட் கேன்சர், கிட்னியில் பிரச்சனைகள் அதெல்லாம் ஏற்படும். ஆனால் ஜாதகத்தில் ஆரோக்கியஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா இந்த திதி வந்து பெருசாக பாதிக்காது. பெரும்பாலும் இந்த திதிக்கான ஒரு தே இது என்னென்னா, அதை வந்து துளசி தான் இதுக்கான மூலிகையே. துளசி, கடுக்காய், இது ரெண்டும் இந்த திதியில் பிறந்தவங்க அதிகமாக உட்கொண்டாங்கன்னா, துளசி கடுக்காய் இது ரெண்டையும் உட்கொண்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த இது வந்து கடுக்காயை வந்து மாலையாக கட்டி இது இப்போ பெருமாளுக்கு கூட போடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயருக்கு போடலாம். அப்போ கடுக்காய் மாலை அதை கட்டி கூட போட்டாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த பேராசையிலிருந்து விடுபட்டு நி நினைக்கிற பாக்கியங்கள் கிடைக்கிற வாய்ப்பை இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க அடைவாங்க. இவங்க இவங்க இவங்களுடைய சந்ததிகள் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னால் இந்த கடுக்காய் மாலை அவசியமாக பெருமாளுக்கோ ஆஞ்சநேயருக்கோ போடணும். போட்டாங்கன்னா இவங்களுக்கு இவங்க சந்ததிகள் கூட பெருகும். அப்புறம் பித்திரு தோஷங்கள் இவங்களுக்கு ஈஸியாக அட்டாக் ஆகும். அப்போ வந்து குலதெய்வம், பித்திரு தோஷங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அந்த தோஷங்களெல்லாம் நீக்கிறதுக்கான வழிமுறைகளை செய்யணும். அந்த வழிமுறைகளை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல சாஸ்திர தெரிந்த அவங்கக்கிட்ட கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிராமணர்கள், ஐயங்கார் அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டயெல்லாம் கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க அதுக்கான வழிமுறைகளை சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கான முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த திதியில் பிறந்தவங்க வந்து குளிர் குளிர் ஒத்துக்காது. எப்பவுமே எப்பவுமே இவங்க வந்து ஒரு கதகதப்பான இடத்துல இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இந்த மார்கழி மாதம்லாம் அவங்களுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்கும். இந்த திதியில் பிறந்தால் அதிகமாக வந்து குளிரை வந்து குளிரில் இருக்க வேண்டிய சூழ்நிலை, குளிரில் பாதிக்கிற சூழ்நிலை, அதனால தான் சளி பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு கண்ட தோஷங்கள் எப்போவாவது அடிக்கடி காட்டும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு அந்த கண்டங்கள் ஏற்படுற மாதிரி வரும். அதுக்கும் அந்த அந்த கடுக்காய் மாலை நிச்சயமாக அதை தடுக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க. இவங்க வந்து நண்பர்கள், இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி நண்பர்கள் எல்லாமே வந்து ரொம்ப தள்ளியெல்லாம் இருக்க மாட்டாங்க, கிட்டையே தான் இருப்பாங்க. ஏகாதசி பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய மனைவி கிட்டையே இருப்பாங்க. அதாவது கிட்டையே இருப்பாங்க மீன்ஸ் இப்போ இந்த காலத்துலலாம் என்ன, நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க. ஆனால் கிட்டையே இருப்பாங்கன்னா அவங்க பூர்வீகம் கிட்டையாக இருக்கும், இல்லை அவங்க சொந்தத்தில் வருவாங்க. பெரும்பாலும் சொந்தங்களில், சுற்று சொந்தங்களில், அதாவது வந்து ஒன்று விட்ட சொந்தங்களில் எல்லாம் கூட அமையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரொம்ப நம்பவே மாட்டாங்க நண்பர்களை. ஆனால் எல்லாத்தையும் தேடி போய் பழகுவாங்க. ஆனால் அந்த நண்பர்கள் மேலே இவங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்காது. அவங்க வந்து என்ன ப பழகிட்டு ஒவ்வொரு நண்பர்களாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பழகுவாங்க, பழகிட்டு விட்டுருவாங்க, பழகுவாங்க, பழகிட்டு விட்டுருவாங்க. அப்போ என்னென்னா புதுசு புதுசான நண்பர்கள் ஏற்படுறதுக்கு இந்த ஏகாதசியில் பிறந்தவங்க அதிகமான வாய்ப்பை பெறுவார்கள். இவங்க வந்து எப்பவுமே தன்னை வந்து நம்புகிறவங்கள நீங்கள் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. உங்களை ஒருத்தர் நம்பி வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் கெடுதல் பண்ணக்கூடாது. பண்ணும்போது உங்களுக்கு மேலும் உங்களுடைய முன்னேற்றத்திலிருந்து கீழே இறங்கக்கூடிய வாய்ப்பு. நம்பிக்கை துரோகம் இந்த ஏகாதசியில் பிறந்தவங்க எங்கேயுமே செய்யக்கூடாது. முடிஞ்ச வரை தன்னை நம்புகிறவங்களுக்கு நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கும். அப்போ தான் நீங்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு வருவீங்க. நன்றி.